எத்தனை PhDs, double doctorates, எத்தனை ரிசர்ச்சர்ஸ் இருக்காங்க. அது எல்லாத்தையும் விட்டுட்டு இவங்க யாரை கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சினிமா நடிகர்கள், சினிமா டைரக்டர்ஸ். அது சரி, டிராமா கம்பெனி வேற என்ன போவாங்க? கால் ஷீட் யார் கொடுப்பாங்களோ அவங்ககிட்ட தானே வாங்கிட்டு வர முடியும். அது இவங்க கேட்டால் கால் ஷீட் கொடுத்து தானே ஆகணும். ஏன்னா பராசக்தியிலிருந்து அடுத்த எல்லா படமும் இவங்க தானே கமிட் பண்றாங்க. ஸோ இந்த டிராமால நீங்க பார்த்தீங்க அப்படின்னா எப்பவும் போலவே ஒருத்தர் வந்து தேசிய கல்விக் கொள்கையை குற்றம் சொல்வார், ஒருத்தர் வந்துட்டு நசுக்கிட்டாங்க பிரிங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லுவார். அதாவது ராஜகோபாலாச்சாரியிலிருந்து அந்த ஆச்சாரி இந்த ஆச்சாரி எல்லாரும் நம்மளை துரோகம் பண்ணிட்டாங்கன்னு. உண்மையிலேயே நீங்க எல்லாம் தமிழ்நாடு மக்கள் மேல, தமிழர்கள் மேல அக்கறை இருந்ததுன்னா, இதோ துரோகம் பண்ண முன்னாடி உட்காந்துருக்காங்க பாத்தீங்களா, படிக்க வச்ச காமராஜர் அந்த காலம், குடிக்க வச்ச இந்த குடும்பம், இந்த குடும்பத்தை கேள்வி கேட்கறதுக்கு கொஞ்சம் கூட திராணி இல்லாம அங்க வந்து சிங்சாங் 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 அப்படின்னு அடிச்சுட்டு இந்த குரூப், ஒரு 2-3 டைரக்டர்ஸ், ஒரு டைரக்டர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க இந்த நமக்கு துரோகம் அளிச்சுட்டாங்க, நம்மளை படிக்கவே விடலை அப்படின்னு. படிக்காம குடிக்க வச்சு இந்த கூட்டம், அந்த கூட்டத்தை கேள்வி கேட்க திராணி இருக்கா?